இலங்கை சிறையில் சீதாதேவி இருக்கும்போது அங்கே அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தது மருதாணி செடியும் திரிசடைங்கிற பெண் தானா. அதனால சிறைவாசம் முடிஞ்சு ராமபிரானோடு ஊர் திரும்பும்போது அவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் வரம் கொடுக்கணும்னு ராமபிரான்கிட்ட கேட்டுக்கிட்டாராம். அதனால ராமபிரான் கிட்ட சொன்னாராம் திரிசடை கிட்ட, நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் என்னுடைய சகோதரியாக பிறக்கணும், உங்களுக்கு நிறைய கடமைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாராம். அதே போல் மருதாணி கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாராம். எனக்கு எந்த வரமும் வேண்டாம், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எல்லாரும் என்னை அரைச்சி கையில் வச்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அரைச்சி கையில் வச்சுட்டு ஆறு நாட்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வராதுன்னு எனக்கு யம தர்மராஜா க வரம் கொடுத்துருக்காரு. அதே போல் சுக்கிர பகவானும் எனக்கு வரம் கொடுத்துருக்காரு. அதனால் இந்த ச மருதாணியை அரைச்சி வச்சுக்கிறவங்க நல்ல சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால தான் அந்த மருதாணியை பார்க்கும் போதே நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். இந்த நவராத்திரி சமயத்தில் எல்லார் வீட்லேயுமே எல்லா குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த மருதாணியை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.